ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானா ஹயக்ரேமும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம் வரை முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம் அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்க மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்ரன் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்றைக்கி ஆடி மாதம் புண்ணிய காலம் பிறகுறது அதாவது பதினாறாம் தேதி மாலை ஒரு அதாவது அன்றைக்கி பதினோராந்தேதி முப்பத்தி ஓர் முப்பத்தி ரெண்டு நாழிகையிலேயே வந்து சூரிய பகவான் கடக கடகரவிக்கு போயிடுறார் கடகராசிக்கு போயிடுறார் முப்பத்தி ரெண்டு நாழி அப்படின்னு சொல்லும்போது சாயந்தரம் ஒரு ஆறரை மணி ஆறே முக்கால் மணிக்கு வந்து போயிடுவார் அது வந்து அஸ்தமனம் ஆகிடுறதுனால அடுத்த நாள் காலத்தால் கடக ரவியை கொண்டாடுறோம் அதாவது புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது தட்சிணாயணம் ஏன் சிறப்படைகிறதுன்னா தேவர்களுக்கு இது இரவு பொழுதுனு சொல்லக்கூடியது தட்சிணாயனத்தில் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் வரும் இந்த முதல் மாதமும் தட்சிணாயனத்தில் வரக்கூடிய ஆறு மாதத்தில் முதல் மாதமும் ஆறாம் மாதமான மார்கழி மாதமும் கடவுளுக்கே கொடுத்த மாதமாக சொல்லப்படுகிறது அதனால் வந்து வீட்டு விசேஷங்கள் மூடி பொதுவாகவே அதை தவிர்த்துடுறார் ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள் கோவிலில் விசேஷங்கள் இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும் அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்தையும் இருக்காது மார்கழி மாதத்துலேயும் இருக்காது இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார் இது ஒரு மாற்றம் அதை தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இருந்து அதாவது சுவாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் வந்து மகர ராசி உத்ராட நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா துலா விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார் இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா தட்சிணாயண புண்ணிய காலம் பதினேழாம் தேதி சூரியன் உதிக்கும் பொழுது ஆடி மாதத்தில் இருக்குது அதனால் வந்து கடக ரவியாக இருக்கிறது எடுத்துக்கிறோம் அதனால் அன்றைக்கி வந்து பார்த்தேன்னா உங்களுக்கு ஏகாதசி வேறு அதுக்கப்புறம் சாத்துர் மாச சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது துறவிகள் அவள்லாம் வந்து ரிஷிகள் துறவிகள் இவாடெலாம் வந்து ஒரே இடத்துல தங்கி ஒரு நாலு மாதம் கார்த்திகை பௌர்ணமி வரலும் பார்த்த இல்லையானால் அவள் ஒரே இடத்துல இருந்து பொதுவாக சாத்துர் மாச சங்கல்பம்னால் அதே இடத்துல இருந்து மக்களுக்கு வேதங்கள் வேதத்தினுடைய அங்கங்கள் வே வேதாந்தங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய காலகட்டம் அதாவது உபன்யாசம் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இது ஒரே இடத்துல இருந்து அங்கே சாப்பாடு க கட்டுப்பாடோடு இருந்து நாலு மாதம் இருக்கக்கூடிய காலம் இது வந்து சாத்து மாத சங்கல்பம் வந்து பார்த்தேன்னா ஆடி மாதத்தில் ஏகாதசி துவாதசி இல்லை பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிக்கிறது சில அவளுடைய வழக்கப்படி எடுத்து பண்ணுறது இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும் இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி துவாதசி அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி அன்றைக்கி அதுக்கப்புறம் பத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூரில் அந்த புன்னை நல்லூரில் வந்து முத்துமாரியம்மன் கோவில் பூச்சொறிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொறிதல் அதாவது திருவிழா அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிகிறது அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி பௌர்ணமி குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம் அதை தவிர வந்து ஹயக்ரீவர்னுடைய ஜெயந்தி ஹயக்ரீவர் புதித்த நாளாக சொல்லக்கூடியது அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயகிரிவரை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பௌர்ண அதாவது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம்னால் நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்த புதிய முயற்சி வேண்டாம் வெளி வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரம் பார்த்த மீனம் மேஷம் ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு ஸ்காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய இது அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்பி வைங்க சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் முதல்ல அதாவது பாத சந்தி நட்சத்திர சந்தி ரா ராசி சந்தி லக்ன சந்தி என்ன சந்தி இருக்குன்றதை பார்க்குறேன் இந்த பொதுவாகவே நான் உள்ள நாள் பார்த்ததில் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன் இந்த ஜாதகத்துலலாம் சில பேர் ஐம்பது வயசு அறுபது வயசுலாம் எடுத்து அவ வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தியில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காள் இன்ஃபேக்ட் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் டயத்தில் மாறி வந்திருக்கும் அதனால் சில பேர் மிதுன ராசின்னு வா கடக ராசின்னு வா அதே மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கிருத்திகை உத்திரம் உத்திராடம் புனர்பூசம் விசாகம் தவிர பூரட்டாதி இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் வந்தது ஆனால் அதே மாதிரி முருகசீரஷம் விட்டம் அதை தவிர வந்து சித்ரா நட்சத்திரம் இதெல்லாம் வந்து உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது ஏன்னா ஒரு ராசிக்கும் ரெண்டு ராசியில் அந்த நட்சத்திரங்கள் வரும் இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தாலே இல்லை ஏன்னால் எந்த இதில் பாதத்தில் இருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம் அதன் மூலியமாக நட்சத்திரமும் சரி லக்னமும் சரி அமையும் அந்த லக் லக்னத்தின் மூலியமாக தான் பலன் மாறுபடும் அதனால் நீங்கள் துளாராசின்னு நினச்சின்னு இருப்பீங்க விருச்சிகத்தில் இருப்பீங்க விசாக நட்சத்திரம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வரும் முதல்ல வந்து சந்தி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உங்களுடைய ராசி என்னான்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மிச்சம் எல்லாத்தையுமே பே பார்க்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எங்கள் நான் அப்பாயின்மெண்ட்டு தரேன் அதுக்கப்புறம் அதன் மூலியமாக ஃபோன் கால்லேயும் பேசி நம்ம வந்து இது பண்ணலாம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அதன் மூலியமாக என்ன ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத ஓ சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயுள்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் பார்த்த உங்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இருக்குது ஏன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தேன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே பதினேழாம் தேதி கார்த்தால் அதாவது பதினாறாம் தேதி ரா சாயந்தரமே வந்துவிடுறார் பதினேழாம் தேதி கார்த்தால் ஆடி மாதம் பிறகுறதுனால கடக மாசங்கிறதுனால தக்ஷிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது நல்ல ஒரு ஏற்றமான காலம் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பத்தில் ரெண்டு கிரகங்கள் சுக்கரன் மற்றும் புதன் ரெண்டு கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்தில் அதாவது எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறார் அதனால் பெரிய பிரச்சனை இருக்காது வக்கரகதியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பிரச்சனைகள் தா தாக்கங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இன்ஃபேக்ட் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து குரு பகவான் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றம் குரு மங்கள யோகம் அமையிறது பத்தாம் அதிபதியும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழில் மூலியமாக லாபங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய தான் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வெற்றிகளை நிச்சயமாக சந்திக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உயிர்காரகத்து சொல்லக்கூடிய தந்தைக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்து இல்லையானால் ராசியிலேயே சூரிய பகவான் வர்றது பெரிய விசேஷம் ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனாலும் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த சுப செலவுகள்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு என்ன சொல்கிறது வீடு இது பண்ணுறது அதாவது அழகு பொருட்கள் வாங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன்னா சுக்கரன் சம்பந்தமான சுக்கரனும் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால சுக்கரன் சம்பந்தமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏன்னால் உங்களுக்கு திருமண யோகம் உண்டு ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதுனால இப்போது ஆடி மாதம் பிறந்துருது அப்படின்றதுனாலும் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு நாள்லேயும் சரி ஆடி மாதம் பிறந்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு பதினெட்டு நாள் கழித்து அந்த திருமண ஜாதகத்தெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டில் போய் கை நினைக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே வச்சுக்கலாம் ஜாதக பொருத்தங்கள் பார்க்குறதுல தப்பு இல்லை இந்த வாரம் பார்த்த ஆனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் நாலாம் இடத்துல பதினாறாம் தேதி மாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க ஒரு ஆறு ஆறரை மணி வரலும் இருக்கார் இந்த ஆறரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் அமையிறது நாலாம் இடத்துல சந்திரன் திக்பலமாகவும் இருக்கிறார் அதை தவிர சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் தாயின் உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய பணி உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அபாரமான திங்கிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் அது வந்து பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொம்போதாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மூணு மணி வரணும் சந்திர பகவான் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லை ஏன்னால் அஞ்சாம் மடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாக குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமைய ராசிநாதன் அஞ்சாவணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர ஒன்பதாம் அதிபதியால் பார்க்கப்பட்டதும் மிகப்பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுடைய மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மூலியமாக பார்க்குறார் அதுவும் செவ்வாயும் பார்க்கறதுனால சந்திரம் மங்கள யோகம் அமையிறது இதன் மூலியமாக இந்த இது இந்த அதாவது வீடு மனை அதை தவிர விவசாய நிலங்கள் அதை தவிர விவசாயங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க பால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வ வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிற இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா சந்திர பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதி அங்கே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்து இல்லையானால் உங்களுக்கு ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இப்போ அதை தவிர வந்து ப்ரமோஷனை தவிர இடம் மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் வர்றார் சந்திர பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதி காலத்தால் இருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ தேர்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் அதாவது டுவெல் தேர்ட்டி ஃபைவ் ஏஎம் வரலும் வந்து சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்க குரு பகவானால் பார்க்கப்படுறதும் விசேஷம் ராசிநாதன் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் சுக்கர பகவானால் பார்க்கப்படுறதும் சூரியனால் பார்க்கப்படுறதும் பௌர்ணமி யோகத்தை கொடுக்குறாரு இருபத்தி ஒன்றாந்தேதி சாயந்தரம் வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்குறார் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையரும் மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல புதுகூலமான வாரமாக இருக்கும் நீங்கள் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்